வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு ஔவை வாக்கு. அந்த வகையில் இன்று ஔவையார் பாடிய நல்வழி எனும் நூலிலிருந்து ஒரு பாடல். பிச்சைக்கு மூத்த குடி வாழ்க்கை பேசுங்கால் இச்சை பல சொல்லி இடித்துண்கை சீச்சி வயிறு வளர்க்கைக்கு மானம் மழியாது உயிர் விடுகை சால உறும். இந்த பாடலின் பொருள், சொல்லப்போனால் பிச்சை எடுத்து உண்பதை காட்டிலும் பிறரிடம் ஆசை வார்த்தைகளை கூறி சீச்சி என்று தூற்றும்படி அவமானத்துக்கு உள்ளாகி வயிறு வளர்ப்பது என்பது மிகுந்த இழிசெயலாகும். அதைவிட உயிர் துறப்பதே மேலானது என்று பாடுகின்றார் ஔவை பிராட்டியார்.